இலங்கை தமிழர் அரசியல் வரலாற்றில் மறக்க முடியாததும் மறுக்க முடியாததுமான மிக பெரும் தூணாக திகழ்ந்த ராஜவரோதயம் சம்பந்தன் அவர்கள் தனது 91வது வயதில் இயற்கை எய்தினார். சுதந்திரத்திற்கு பின்னரான ஈழத் தமிழரின் அரசியல் வரலாற்றிலும் உரிமை கோரிய ஈழ விடுதலை போராட்ட காலம் மற்றும் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதன் பின்னரான காலத்திலும் ஈழத் தமிழ் மக்களிடத்தினின்றும் அவர் சார் அரசியலினின்றும் பிரிக்க முடியாத ஒரு ஆளுமையாக சம்பந்தன் அவர்கள் இருந்திருக்கிறார். விமர்சனங்களுக்கு அப்பால் தன்னுடைய காலத்திற்குள் ஈழத் தமிழர்களுக்கு அரசியல் சார் தீர்வொன்றை பெற்றுக் கொடுக்க வேண்டுமென்ற கொள்கையில் மிக தீவிரமாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டது மாத்திரமன்றி இறுதி வரை அதே கொள்கையில் உறுதியாகவும் நின்று மடிந்து போயிருக்கிறார். 1933ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 5ஆம் திகதி திருகோணமலையில் பிறந்த சம்பந்தன் யாழ்ப்பாணம் பத்திரியாசிரியர் கல்லூரி மற்றும் மொரட்டுவை புனித செபஸ்தியான் கல்லூரி ஆகியவற்றில் கல்வியை தொடர்ந்த இவர் சட்டக்கல்லூரியில் சட்டம் பயின்று வழக்கறிஞரானார். 1972ஆம் ஆண்டில் இலங்கையின் முக்கிய தமிழ் கட்சிகளான தமிழரசு கட்சி, தமிழ் காங்கிரஸ், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் ஒன்றிணைந்து ஆரம்பித்த பின்னர் 1976ஆம் ஆண்டு தமிழர் விடுதலை கூட்டணியாக உருவெடுத்த கட்சியின் ஊடாக 1977ஆம் ஆண்டு நடந்த தேர்தலின் மூலம் திருகோணமலை மாவட்டத்தில் போட்டியிட்டு 15,144 வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்திற்கு தெரிவானார் சம்பந்தன். 1983ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் தமிழர் விடுதலை கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் நாடாளுமன்றத்தை புறக்கணித்தனர். இலங்கையின் அரசியலமைப்பின் 6வது திருத்தச் சட்டத்தின்படி தனிநாடு கோருவதற்கு ஆதரவளிக்க முடியாது என நாடாளுமன்றத்தில் சத்திய பிரமாணம் எடுக்க மறுத்தமைக்காகவும் 1983 கருப்பு ஜூலை நிகழ்வுகளில் 3000க்கும் அதிகமான தமிழர்கள் சிங்களவர்களால் படுகொலை செய்யப்பட்டதற்கும் அவர்களது உடைமைகள் சேதமாக்கப்பட்டதற்கும் எதிர்ப்பு தெரிவித்தும் அவர்கள் பாராளுமன்ற அமர்வுகளை புறக்கணித்தனர். 3 மாதங்கள் தொடர்ந்து பாராளுமன்ற அமர்வுகளில் பங்கு பெற்றாமல் போனதால் சம்பந்தன் தனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை 1983 செப்டம்பர் 7 இழக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதனையடுத்து 1989ஆம் ஆண்டு இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலின் போது தமிழர் விடுதலை கூட்டணியின் ஊடாக திருகோணமலை மாவட்டத்தில் போட்டியிட்ட சம்பந்தனால் தேர்தலில் வெற்றி ஈட்ட முடியாமல் போனது. இதில் சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயம், அவர் பாராளுமன்ற தேர்தல்களில் போட்டியிட்ட 7 சந்தர்ப்பங்களிலும் ஒரே ஒரு முறை மாத்திரமே தோல்வியை சந்தித்திருக்கின்றார். அதேபோல தமிழர் விடுதலை கூட்டணி மற்றும் EPRLF டெலோ உள்ளிட்ட சில கட்சிகள் இணைந்து 2001ஆம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒரு புதிய கூட்டணி உருவாக்கப்பட்டதன் பின்னர் அந்த கூட்டமைப்புக்கு சம்பந்தன் பொறுப்பேற்றுக் கொண்டார். அதனை அடுத்து தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக 2001ஆம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலில் போட்டியிட்டு 18 வருடங்களின் பின்னர் மீண்டும் சம்பந்தன் பாராளுமன்றத்திற்கு தெரிவானார். அதன் பின்னர் 2004, 2010, 2015 மற்றும் 2020 ஆகிய ஆண்டுகளில் நடத்தப்பட்ட பாராளுமன்ற தேர்தல்களின் தமிழரசு கட்சியின் ஊடாக போட்டியிட்ட சம்பந்தன் வெற்றி பெற்று பாராளுமன்றத்திற்கு தெரிவானார். இந்த சமயத்தில் தமிழரசு கட்சியின் தலைவராக சம்பந்தன் தெரிவு செய்யப்பட்டார். அதன் பின்னரான தேர்தல்களிலும் தமிழரசு கட்சியின் சின்னத்தின் ஊடாக தேர்தலில் போட்டியிட்ட சம்பந்தன் தொடர்ந்தும் பாராளுமன்றத்திற்கு தெரிவானார். 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலின் பின்னர் உடல் நலக்குறைவு காரணமாக பாராளுமன்ற அமர்வுகள் உள்ளிட்ட பல அரசியல் சார் நிகழ்ச்சிகளில் பங்கெடுப்பது குறைவாக இருந்த போதும் தமிழர் சார் அரசியல் நகர்வுகளை பழைய உத்வேகத்துடனேயே முன்னெடுத்து வந்தார். குறிப்பாக தற்போதைய அரசியல் பரப்பில் இருக்கக்கூடிய மூத்த அரசியல் தலைவர்களான மஹிந்த ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட மூத்த தலைவர்களாக இருக்கட்டும், இளம் அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அனைவருக்குமே சம்பந்தன் மீது தனிப்பட்ட மதிப்பும் மரியாதையும் காணப்பட்டது. இதற்கு சம்பந்தனுடைய ஆளுமையும் ஒரு காரணம் என்று சொல்லலாம். இலங்கை தமிழர்களின் அரசியல் தீர்வுக்காக உள்ளூர் மாத்திரமன்றி சர்வதேச தலைவர்களையும் சந்தித்து தமது அழுத்தங்களை கொடுப்பதும் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதிலும் சம்பந்தன் எப்போதுமே சோர்வு காட்டியதில்லை. குறிப்பாக பாராளுமன்றத்திற்குள் இடம்பெறும் வாத விவாதங்களின் போதும் தமிழர்களுக்கு எதிராகவோ அல்லது தமிழர்களை தூற்றும் விதமாகவோ கீழ்நிலைப்படுத்தியோ கூச்சலிடும் போது அதற்கு தக்க பதிலடி கொடுத்து சம்பந்தன் ஆற்றும் உரை பலரிடத்தில் வரவேற்பை பெற்ற ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. அவ்வாறே தன்னுடைய காலத்தில் ஒரு சரியான அடித்தளத்தை இடுவதற்கான தற்துணிவும் ஆற்றலும் உள்ள தலைமைத்துவம் அவரிடம் இருந்தமை மறுக்க முடியாத ஒன்று. அவரது இழப்பும் ஈழத் தமிழர் வரலாற்றில் ஈடு செய்ய முடியாத ஒன்றாகவே பார்க்கப்படுகின்றது.
உயர்கல்வித்துறையில் 15 வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் HND, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு 0765 204 604 www.amazoncollege.lk.